எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி திருவிடைமருதூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவிடைமருதூரில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கலை அறிவியல் கல்லூரி சார்பாக இந்த விழிப்புணர்வு பேரணி திருவிடைமருதூரில் நடைபெற்றது. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் உள்ளிட்டோர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கெடுத்தனர். மாணவர்களும் இதில் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஊர்வலம் திருவிடைமருதூர் தெற்கு வீதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் திருவிடைமருதூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தில் ஓடும் பேருந்தில் ஏறாதே, மஞ்சள் கோட்டை தாண்டாதே, தலைக்கவசம் உயிர்க்கவசம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் மாணவர்கள் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பி சென்றனர். மேலும் ஊர்வலத்தில் சென்ற மாணவர்கள் அந்தந்த பகுதியில் நின்ற பொதுமக்களிடம் விழிப்புணர்வு பிரசுரங்களை கொடுத்து சென்றனர்.